ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மத்திய அரசு அறிவித்த SSC Constable GD இந்த வேலை வாய்ப்புக்கான முக்கியமான விவரங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். அதை தொடர்ந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சகாஸ்ட்ரா சீமா பால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலை வாய்ப்புக்கான தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிக்கு எவ்வளோ வேகன்சி சொல்லியிருக்காங்க, அதை சார்ந்த சில முக்கியமான விவரங்களை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அதாவது சாஸ்திரா பீமா பால் அப்படின்றது ஆயுதமேந்திய எல்லை பாதுகாப்பு படை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ மேலும் சில முக்கியமான விவரங்களை பார்ப்போம். அதாவது முக்கியமான தேதிகள் பொறுத்த வரைக்கும் 5 செப்டம்பர்லேருந்தே ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 14 அக்டோபர் வந்து அதோட அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுது. ஆன்லைனில் ஃபீ பே பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 15 அக்டோபர் லாஸ்ட் டேட், ஒரு நாள் எக்ஸ்ட்ரா டைம் தராங்க. விண்டோ அதாவது கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் டைம் தராங்க, 5 நவம்பர்லேருந்து 7 நவம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. சிபிடி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் இல்லைன்னா பிப்ரவரி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதையுமே டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க, எக்ஸாக்ட் டேட் சொல்லலை. சரிங்களா? அப்புறம் மொத்தம் 8 கேட்டகரிக்கு ஜாப் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த 7வது கேட்டகரி, 8வது கேட்டகரி இது மட்டும் நமக்கு தமிழ்நாடுக்கும் புதுச்சேரிக்கும் வேகன்சி சொல்லலை. ஃபஸ்ட்டு 6 கேட்டகரி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம இந்த சாஸ்ட்ரா பீமா பால் இதுதான் பார்க்க போகிறோம், SSB அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வேகன்சி டீட்டெயில்ஸ். அதாவது ஓவரால் இந்தியா முழுவதும் எல்லா ஸ்டேட்டுக்கும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. மொத்தம் 39,481 வேகன்சி இருக்குது. சரிங்களா? இதை மேல் கேண்டிடேட்டுக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கும் 8 ஜாப் கேட்டகரி வைஸாக சொல்லியிருக்காங்க, கம்யூனிட்டி கேட்டகரி வைஸாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த ஓவரால் வேகன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 10% வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு போகும் ஈச் ஜாப் கேட்டகரி வைஸும். ஓகேங்களா? அதாவது இப்போ 39,000 வேகன்சி இருக்குன்னா வச்சிங்களா, அது 10% எவ்வளோ, 3,900 வேகன்சி வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு போகும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் இந்த 8வது கேட்டகரி என்சிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பே லெவல் 1 18,000லேருந்து 56,900 ரூபாய் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. என்சிபியை தவிர்த்து மற்ற எல்லா கேட்டகரிக்கும் லெவல் 3 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 21,700லேருந்து 69,100 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்புறம் வேகன்சி டீட்டெயில்ஸ் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டென்டேட்டிவாக ஒரு வேகன்சி லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் டென்டேட்டிவ் வேகன்சி லிஸ்ட். அதாவது SSC வெளியிட்ட மேல் கேண்டிடேட்டுக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கும் தனித்தனியாக டேபிள் வந்து சொல்லியிருக்காங்க, வேகன்சி டேபிள் சொல்லியிருக்காங்க. இந்த வேகன்சி டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் வைஸ் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு ஜாப் கேட்டகரிக்கும் எவ்வளோ வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட் வைஸ் சொல்லியிருக்காங்க. நீங்களுமே செக் பண்ணிக்கோங்க. மொத்தம் 7 பேஜ் இருக்குது. சரிங்களா? மேல் கேண்டிடேட்டுக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கும் தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நான் அந்த PDF download பண்ணுற லிங்க்கையும் ஆன்லைன் அப்ளை பண்ணுற லிங்க்கையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து மேலும் முக்கியமான விவரங்களை பார்க்கலாம். சரிங்களா?
ஸோ தமிழ்நாடு வேகன்சி பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா SSB இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து யூஆருக்கு 10 வேகன்சி, ஓபிசிக்கு 7 வேகன்சி, எஸ்சிக்கு 5 வேகன்சி, எஸ்டிக்கு வேகன்சி இல்லை, இடபிள்யூஎஸ்க்கு 2 வேகன்சி, மொத்தமாக 24 வேகன்சி சொல்லியிருக்காங்க. அதே போல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஃபீமேலுக்கு வந்து வேகன்சியே சொல்லலை, சரிங்களா? SSB கேட்டகரிக்கு வேகன்சி கிடையாது ஃபீமேலுக்கு வந்து. அப்புறம் பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்டுக்கு மட்டும்தான், அதுவும் இடபிள்யூஎஸ் கேட்டகரிக்கு தான் ஒரே ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதே போல் ஃபீமேலுக்கு வேகன்சி சொல்லலை. ஓவராலாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் you are கேட்டகரிக்கு 10 வேகன்சி, ஓபிசிக்கு 7 வேகன்சி, எஸ்சிக்கு 5 வேகன்சி, எஸ்டிக்கு வேகன்சி இல்லை, இடபிள்யூஎஸ்க்கு 2 வேகன்சி, மொத்தமாக 24 வேகன்சி. பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் இடபிள்யூஎஸ்க்கு மட்டும்தான் ஒரு வேகன்சி, சரிங்களா? மற்ற எந்த கேட்டகரிக்கும் வேகன்சி கிடையாது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வேகன்சி லிஸ்ட், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் மினிமம் 18 வயசு, மேக்ஸிமம் 23 வயசுன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ், ஓபிசிக்கு 3 years, ex service man 3 years. அப்புறம் 1984 ரியார்ஸ் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸ் சொல்லியிருக்காங்க, அதையும் செக் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10th கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும், அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நீங்கள் என்சி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு போனஸ் மார்க் தராங்க சிபிடி எக்ஸாமுக்கு. என்சிசி சி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா 5%, பி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா 3%, ஏ சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா 2% சொல்லிட்டு போனஸ் மார்க் தராங்க. இதையுமே நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அப்ளை பண்ணுறது as usual one time registration, online application, SSC government job apply பண்ணுறது தான். நோட்டிஃபிகேஷனில் அன்னெக்சர் 1, அன்னெக்சர் 1Aல டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா woman candidate, SC, ST, ex serviceman இவங்களை தவிர்த்து எல்லாருக்குமே 100 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு மட்டும் ஃபீஸ் கிடையாது, சரிங்களா? இவங்களை தவிர்த்து மற்ற எல்லாருக்கும் 100 ரூபா. ஃபீஸ் வந்து ஆன்லைனில் தான் பே பண்ணணும். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு 15 அக்டோபர், ஓகேங்களா? கரெக்ஷன் பண்ணுறதுக்கு 3 நாள் டைம் தரான்னு சொன்னோம், 5 நவம்பர்லேருந்து 7 நவம்பர். ஆனால் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு கரெக்ஷன் சார்ஜ் இருக்குது. அதாவது ஃபஸ்ட் டைம் கரெக்ஷன் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா 200 ரூபாய், செகண்ட் டைமும் கரெக்ஷன் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா 500 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி மிஸ்டேக் இல்லாமல் ஃபஸ்ட் டைமே கரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த கரெக்ஷன் சார்ஜ் எல்லா கேட்டகரிக்கும் அப்ளிகேபிள் ஆகும், சரிங்களா? எக்ஸாம் சென்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர் சொல்லிட்டு இத்தனை லொக்கேஷன் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், ஓகேங்களா? அதில் எது உங்களுக்கு ப்ரியாரிட்டியாக வேணுமோ அதை கரெக்டாக கொடுத்துக்கலாம். இது அப்ளை பண்ணும்போது கவனமாக கொடுத்துக்குங்க, சரிங்களா? எக்ஸாம் ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் மொத்தம் 4 பார்ட். பார்ட் ஏ வந்து பார்த்தீங்கன்னா general intelligence and reasoning, part B வந்து பார்த்தீங்கன்னா generalknowledge and general awareness, part C வந்து எலமெண்ட்ரி mathematics, பார்ட் டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் இல்லை ஹிந்தி லாங்குவேஜ் சொல்லியிருக்காங்க.
மொத்தம் ஒவ்வொரு டாப்பிக்கும் 20 கொஷின், மொத்தம் 80 கொஷின். ஒவ்வொரு டாப்பிக்கும் 40 மார்க்கு, மொத்தம் 160 மார்க். சரிங்களா? ஒரு கொஷின் 2 மார்க். எக்ஸாம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 60 மினிட்ஸ், அதாவது 1 ஹவர். ஓகேங்களா? கொஷின் வந்து அப்ஜெக்ட் டைப்பில் தான் இருக்கும். ஹிந்தி, இங்கிலீஷ் உட்பட மொத்தம் 13 இந்தியன் ரீஜன் லாங்குவேஜில் கொஷின் பேப்பர் இருக்கும். நம்ம தமிழ்லையுமே கொஷின் பேப்பர் இருக்கும். நீங்கள் ராங்காக ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 0.25 மார்க் நெகட்டிவ் பண்ணுவாங்க. கொஸ்டின் அட்டன் பண்ணாமல் விட்டீங்கன்னா நெகட்டிவ் மார்க் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சிலபஸ் டீட்டெயில்ஸ். இதையுமே நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அப்புறம் ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, ஃபிசிக்கல் அதாவது standard test, physical efficiency test, அதோட க்ரைட்டீரியாலாம் சொல்லியிருக்காங்க, கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் மெடிக்கல் எக்ஸாம் பற்றின, மெடிக்கல் எக்ஸாம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பற்றின முக்கியமான கைட்லைன் சொல்லியிருக்காங்க, அதையுமே செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மோட் ஆஃப் செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் CBT, physical test, medical exam, document verification இருக்கும். இத்தனை ஸ்டேஜ் இருக்கும். சரிங்களா? சிபிடியில் மினிமம் குவாலிஃபை மார்க் எவ்வளோ வாங்கணும்னா யூஆர் கேட்டகரிக்கு 30%, ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கு 25%, மற்ற எல்லா கேட்டகரிக்கும் 20%. நீங்கள் என்சி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு போனஸ் மார்க் தராங்க, அதையுமே செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. சரிங்களா? அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது மொத்தம் 8 கேட்டகரி ஜாப் இருக்குது இல்லையா? உங்களுக்கு எந்த கேட்டகரி ஜாப் ஃபஸ்ட்டு வேணுமோ அதுக்கு கரெக்டாக ப்ரையாரிட்டி கொடுத்துக்குங்க. அந்த ப்ரையாரிட்டி ஆஃப் ஆர்டர் வந்து கரெக்டாக கொடுத்துக்குங்க. அதை தாங்க கவனமாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எந்த ஜாப் கேட்டகரி ஃபஸ்ட்டு வேணுமோ அதை ஃபஸ்ட்டாக கொடுத்துக்குங்க, செகண்டாக வேணுது செகண்டாக கொடுத்துக்குங்க. ஓகேங்களா? அப்புறம் ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்ம சென்னை ஜோன் பொறுத்த வரைக்கும் 2 கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அப்ளிகேஷன் ரிலேட்டாக ஏதாவது டவுட் இருந்தால் இந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்புறம் நம்ம ஸ்டேட் போர்டுமே கொடுத்துருக்காங்க. பாண்டிச்சேரிக்கு 27, தமிழ்நாடுக்கு 31 சொல்லிட்டு இதுவுமே நோட் பண்ணிக்கங்க. அப்ளை பண்ணுறதுக்கும் ஃபர்தர் ப்ராசஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து SSC Constable GD அந்த வேலை வாய்ப்புக்கான முக்கியமான விவரங்கள். சரிங்களா? அதாவது சாஸ்திரா சீமா பால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேட்டகரி வேகன்சி நம்ம கிளியராக பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ ஓவராலாக தமிழ்நாடு புதுச்சேரி ரெண்டுமே சேர்த்து யூஆருக்கு 10 வேகன்சி, ஓபிசிக்கு 7 வேகன்சி, எஸ்சிக்கு 5 வேகன்சி, எஸ்டிக்கு வேகன்சி இல்லை, இடபிள்யூஸ்க்கு 3, மொத்தம் 25 வேகன்சி சொல்லியிருக்காங்க. கரெக்டாக கிளியராக செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் wish you all the best. Thank you.